Hello viewers, welcome back to Maazz Tamil View. இன்றைக்கி நம்ம உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரகசியம் Black Hole பற்றி தான் பேச போகிறோம். இந்த Black Holeக்கு நம்ம உண்மையாக விழுந்தா என்ன தான் ஆகும்? நம்ம உடலுக்கு, நம்ம உயிருக்கு, நம்ம டைமுக்கு என்ன தான் நடக்கும்? இது சயின்ஸும் மிஸ்டரியும் கலந்த கதையாக இருக்கும். ஸோ வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல Black Holeனா என்னன்னு ஒரு சின்ன விளக்கம் தரேன். இது ஒரு எக்ஸ்ட்ரீம் டென்ஸ் ஆப்ஜெக்ட், அதாவது யூனிவர்ஸில் உள்ள மிக எடையுள்ள பொருள்னு சொல்ல முடியும். இது பார்க்குறதுக்கு ஒரு பெரிய ஸ்டார் மாதிரி இருக்கும், சூரியன் மாதிரி ஒரு பெரிய நட்சத்திரம். அதோட வாழ்க்கை முடிஞ்சதும் அது அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். இது லைட் கூட வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு கவர்ச்சி உள்ள இடம். அதனால தான் இதை Black Holeனு சொல்கிறோம், அதாவது கருப்பு சுழற்சின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம Black Holeக்கு அருகில் போனால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இவெண்ட் ஹொரிசன்னு சொல்கிறாங்க. இது தான் பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன். இதை கடக்கிறோம் அப்படின்னா திரும்பி வரவே முடியாது. அந்த நொடியில் நம்ம காலம், நம்ம இடம், நம்ம சோதனை எல்லாமே ட்விஸ்டாக ஆரம்பிக்கும். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அது நம்ம கால், உடம்பு, தலை எல்லாத்தையுமே வெவ்வேறு திசையில புல் பண்ணும். இது பார்க்கறதுக்கு ஸ்பெகட்டி பாஸ்டா மாதிரி இருக்கும். அதாவது நீள நீளமான நூல்களாக நாம மாறுவோம். இங்க உடம்புல இருக்கிற மூலக்கூறுகள் கூட புல்லாக புல்லாக நீளமாகிக்கிட்டே போகுமா. அவ்வளோ கெட்டியான ஒரு அட்ராக்ஷன் தான் இங்கே இருக்கு. இவெண்ட் ஹாரிசனுக்கு அப்புறம் உள்ளதை சொல்லுவோம் சிங்குலாரிட்டின்னு. அங்கே ஸ்பேஸ், டைம், ஃபிசிக்ஸ் லோ எல்லாமே பிரேக் டவுன் ஆகும். உண்மையை சொன்னால் சயின்ஸ்க்கும் இதை பற்றின ஒரு கிளியர் ஆன்சர் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூனிவர்ஸோட எல்லா மிஸ்டேக்குமே இதுதான் ஃபைனல் கேட் மாதிரி இருக்குது. Black Hole டேஞ்சரஸாக இருக்குது, ஆனால் அது யூனிவர்ஸோட மிகப்பெரிய புதிரும் அழகும் நிறைந்த ஒரு இடம். இன்னும் நமக்கு தெரியாத நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் அதை எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் Maazz Tamil View-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.